அதனால் இப்போ நம்ம தலைப்பு எடுத்துக்கொள்ளக்கூடிய அறிஞர்கள் என்ன பேசணும் அப்படின்னா, பெரிய குடும்பம். இந்த ஆங்கிலத்தில் நியூக்ளியர் ஃபேமிலிங்கிறானே, ஒரு அப்பா ஒரு அப்பா ஒரு அம்மா. ரொம்ப அதிர்ஷ்டக்கார அப்பாவாக இருந்தால் 2 அம்மா 3 அம்மா. நார்மல் ஃபேமிலியாக இருந்தால் ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு குழந்தை. அதுக்கு இங்கிலீஷில் நியூக்ளியர் ஃபேமிலி. நியூக்ளியர் பாம்பை விட dangerous. Nuclear family is more dangerous than nuclear bomb. அணுகுண்டை விட ஆபத்தானது. இப்போ நம்ம தலைப்பில் அதை எடுத்துக்கூடாது. எல்லாரும் சேர்ந்த குடும்பம். சமுதாயம் என்றால் சாதி அல்ல, பரந்த ஒரு இருப்பு. சமுதாயம் என்றால் ஒரு ஓவரால் ஹியூமன் கலெக்ஷன், மொத்த மானுடத்தின் தொகுதி, அதுதான் சமுதாயம். சமுதாயம்னா புள்ளமாறு தேவமாறு அதல்ல. அது இந்த தலைப்பில் இல்லை, இப்போ அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த தலைப்புக்கு அப்படி அல்ல. கம்பன் மகா கவிஞன். அந்த கம்பனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது பரந்த குடும்பமா அல்லது பரந்த சமுதாயமா? அந்த பரந்தங்கிற வார்த்தையை சேர்த்துக்குங்க. கம்பனுக்கு இத்தனை ஆண்டுகள் விழா எடுத்து கொண்டிருக்கிறோம், என்ன கற்றுக்கிட்டு இருக்கோம்? நான் கொஞ்சம் ஓப்பனாக பேசுவேன், என்ன யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. பிடிச்சா எடுத்துக்கங்க, இல்லைன்னா மறந்துடுங்க, விட்டுருங்க. நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு லூசு உளருதுன்னு விட்டுருங்க. என்ன நீங்கள் அதை மனசுக்குள்ளேயே போட்டு என்ன இப்படி சொல்லிட்டானே இப்படி சொல்லிட்டானே. என் கருத்தை நான் சொல்கிறேன், என் கருத்தை சொல்லத்தானே கூப்பிட்ருக்கீங்க. எனக்குன்னு ஒரு கருத்து இருந்தால் தான் எனக்குன்னு ஒரு மூளை இருக்கிறதுக்கு அர்த்தம். புரியுதா? இப்போ எனக்குன்னு ஒரு மூளை வச்சுருக்கிறார்ல, ராஜாராமுக்குன்னு தனியாக ஒரு மூளை கடவுள் வச்சுருக்காரு, அக்ஷயாவுக்கு ஒரு மூளை. இப்போ மொத்தத்தில் இப்போ அஞ்சு மூளை மேலே உட்காந்துருக்கு. 5 மூளை இருக்குன்னா 5 விதமான கருத்து வரும்ல, வரணும்ல சார். வந்தால் தானே சார் ஆரோக்கியம். வேலூருக்கு பூரா ஒரே மூளை அந்த கோட்டையில் இருக்கும் அப்படின்னு கடவுள் தீர்மானம் பண்ணிட்டாருன்னு வைங்க. ஒரே கருத்து, மொத்த வேலூர் மக்களுக்கெல்லாம் ஒரே மூளை. எங்கே இருக்குது? வேலூர் கோட்டையில் இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணணும்? அந்த கோட்டைக்கு போய் அந்த மூளைக்கிட்ட அபிப்பிராயம் கேட்டு வந்துடணும். அப்படி இல்லை இல்லை. இப்போ செல்வம் ஐயாவுக்கு ஒரு சிந்தனை வருது, சோலையப்பன் ஐயாவுக்கு ஒரு சிந்தனை வருது, அவர் தவச்செல்வன் ஐயாவுக்கு ஒரு சிந்தனை வருதுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்தோட்டம் இருக்கிறது. கம்பனுக்கு இத்தனை ஆண்டு காலம் விழாக்கள் எடுத்த பிறகு கம்பனிடத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம், என்ன கற்றுக்கொள்ள முயற்சி செய்தோம்? நீங்கள் கற்றுக்கொண்டதை அப்புறம் பார்த்துக்குவோம். சார் நடக்கணும்னா எந்திரிச்சா தானே சார் நடக்க முடியும். உட்கார்ந்துருக்கிறான் ஒருத்தன், உட்கார்ந்துருக்கிறான், ராஜா நடடா அப்படின்னு சொன்ன அவன் முதல்ல என்ன செய்யணும்? முதல்ல என்ன செய்யணும்? எந்திரிக்கணும் இல்லை. உட்கார்ந்துக்கிட்டே இருக்கிறவன் எப்படி நடப்பான்? நான் சொல்ல புரியுதுங்களா? இப்போ என் கேள்வி, கம்பன் சொல்லி கொடுத்த கருத்துக்களை நோக்கி நாம் நடக்கிறோமா என்பது கூட இல்லை. கம்பன் சொல்லி கொடுத்திருக்கிற கருத்துக்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையோடு நாம் எழுந்து விட்டோமா? எழுந்த பிறகுல நடக்க முடியும். எல்லாமே விழா, எல்லாமே வெளிச்சம், எல்லாமே விளம்பரம். இன்னொரு வார்த்தை சொன்னால் வருத்தப்படாதீங்க. பல கழகங்களிலே விழாக்கள் வெறும் பம்மாத்து. அவர்கள் பெருமைக்காக, அவர்கள் கர்வத்துக்காக, அவர்கள் கௌரவத்துக்காக, அவர்களை பெருசாக காட்டிக்கொள்வதற்காக நடத்தப்படுவதுதான் விழா என்கிற ஒரு சூழ்நிலை இன்றைய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் கம்பனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது, பெரிதும் கற்றுக்கொள்ள வேண்டியது குடும்பமா சமுதாயமா என்கிற ஒரு தலைப்பை போட்டதுனாலேயே வேலூர் கம்பன் கழகத்துக்கு நிஜமான ஆர்வம் இருக்கிறது என்பது புரிகிறது. கம்பனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கம்பன் கழகம், வேலூர் கம்பன் கழகம் ஆசைப்படுகிறது. இல்லைன்னா இந்த தலைப்பை ஒத்துக்க மாட்டாங்க. இந்த தலைப்பை ஒத்துக்கிட்டா உங்களுக்கு ஒரு பயம் வரும், நம்மளை பற்றி பேசிட்டா நம்ம தோல் நிறம் தெரிஞ்சிருச்சுன்னா சிக்கலாயிருமே. அப்போ எப்போ நீங்கள் இந்த தலைப்பை ஒத்துக்கிட்டீங்களோ அப்போவே கம்பன் என்பவன் மட்டுமல்ல, வள்ளுவன் என்பவன் மட்டுமல்ல, சேக்கிழார் என்பவர் மட்டுமல்ல, எல்லா இலக்கியக்காரர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எது அதிகமாக கற்றுக்கொள்ள வேணும்? கவிஞன் இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டு இருக்கா சார்? கம்பன் தோன்றி, கம்பராமாயணம் தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு? இத்தனை ஆண்டுகளில் நாம் ஏதாவது கற்றுக்கிட்டு இருந்தோம்னா, கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்திருந்தால் இத்தனை பிரச்சனைகள் நாட்டில் இருக்குமா? இவ்வளோ லஞ்சம் இருக்குமா? இவ்வளோ ஊழல் இருக்குமா? இத்தனை பாலியல் வன்முறை இருக்குமா?
சார் தினம் 2 செய்தி வருது சார், எனக்கு வெக்கமாக இருக்குது. பேப்பர் எடுத்து படிக்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது சார். சாகும் வரை சிறை அப்படின்னு முந்தா நாள் தான் ஒருத்தனுக்கு பாலியல் 5 வயது குழந்தையிடம் பாலியல் வன்முறை. 5 வயது குழந்தையிடம் என்னத்தடா பாப்ப, பிஞ்சு பூடாது. இல்லை, அந்த பூ மாதிரி இருக்கிற புள்ளைய பார்க்குற போது அன்பு வரணுமே ஒழிய ஆவேசம் வருமாயா? சார் 5 வயசு பிள்ளைய பார்க்கையில அன்பு வரணும். அதை பார்த்து ஒருத்தனுக்கு காம வெறி வருதுன்னா அவன்லாம் மனுஷ ஜாதியா? கம்பன் இத்தனை வருஷம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கானே, என்ன கற்றுக்கிட்டோம்? முந்தா நாள் பேப்பரில் சொல்கிறான், அந்த மாதிரி பாலியல் வன்முறை ஈடுபட்டவனுக்கு சாகும் வரை சிறைச்சாலைன்னு தீர்ப்பு சொல்லப்பட்டதுன்னு. அடுத்த நாள் அதே செய்தி இன்னொரு இடத்துல வருது. அப்போ என்ன, உயிருக்கு பயம் இல்லாமல் போயிருச்சா? இல்லை நீதிபதி மேலே நம்பிக்கை வச்சிருக்கானா? புரியலையா? என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், யார் அட்ஜஸ்ட் பண்ணால் போதும்? நீதிபதி அட்ஜஸ்ட் பண்ணால் முதல்ல பெயிலில் வந்துடலாம், முதல்ல பெயிலில் வந்துடலாம், அப்புறம் ஜெயிலிருந்தே வந்துடலாம். புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? கம்பன் திருவள்ளுவர் தோன்றி எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது, என்ன என்ன கற்றுக்கிட்டு இருக்கான்? எப்படி இத்தனை குற்றங்கள், எப்படி இத்தனை, அதுவும் இந்த நாட்டிலே, இந்திய நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இத்தனை நீதி இலக்கியங்கள், இத்தனை புராணங்கள், இத்தனை இதிகாசங்கள், காப்பியங்கள், கம்பராமாயணம் ஒன்று போதாதா ஒழுக்கம் சொல்லிக் கொடுப்பதற்கு? திருக்குறள் ஒன்று போதாதா ஒழுக்கம் சொல்லிக் கொடுப்பதற்கு? சொல்லி கொடுத்துருக்குறாங்க, கற்றுக்கலையே. இப்போ நாங்கள்லாம் வகுப்பில், நான் அது இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், நான் சொல்லி கொடுக்குறேன், அவன் கற்றுக்க மாட்டேங்கிறானே. உலகத்தின் முதல் பெண்மணி எங்கே பிறந்தாள்னு கேட்டால் ஒரு பையன் எந்திரிச்சு சொல்கிறான், சார் ஒரு சாய்ஸ் கொடுங்க சார், ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஒரு 2 கேள்வி கேட்டு ஒன்று பதில் சொல்ல சொல்லுங்கள் சார். எதில்? ஓரலாக கேட்குற கேள்வியில் சாய்ஸ் கேட்குறேன். அப்போ கல்வி நிலைமை எப்படி ஆயிடுச்சு பார்த்துக்குங்க. ராஜேந்திர பிரசாத் நம்முடைய முதல் ஜனாதிபதி, அவர் பரீட்சை எழுதின போது அவர் எக்ஸாம் சிஸ்டத்தில் இந்த சாய்ஸ் இருந்திருக்கு, சாய்ஸ் சிஸ்டம் இருந்திருக்குது. அப்போ அவருக்கு கேள்வித்தாள் கொடுத்துருக்குறாங்க.
கீழ்கண்ட 8 கேள்விகளில் 5க்கு பதில் எழுதவும். இது ராஜேந்திர பிரசாத்துக்கு கொடுத்த கொஸ்டின் பேப்பர். கீழ்கண்ட 8 கேள்விகளில் 5 கேள்விகளுக்கு பதில் எழுதவும். அவர் என்ன பண்றார்? 8 கேள்விக்கும் பதில் எழுதுறார். 8 கேள்விக்கும் பதில் எழுதிட்டு அவர் பிராக்கெட் போட்டு பின் குறிப்புன்னு போட்டு மேலே நான் எழுதியிருக்கிற 8 பதில்களில் ஏதாவது பிடித்த 5ஐ திருத்தவும். எது எஜுகேஷன் புரியுதா? அவன் கத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ராஜேந்திர பிரசாத் வகுப்புல கத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். நாம எது முதல் பெண்மணி எங்கடா பிறந்தான்னு கேட்டால் சார் சார் சாய்ஸ் கொடுங்க சார் அப்படிங்கிறான். சரி, ஓகே. ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா, 2 ஈஸியான கேள்வி கேட்கவா? நான் சாய்ஸ், இதுதான் choice. 1 difficult question or 2 easy questions. அவன் ஈஸி கொஸ்டினா ஏன்ட்டையா? நான் யாரு? கஷ்டமான கேள்வி கேளுங்க சார், சும்மா ஈஸி கொஸ்டின். எனக்கு என்ன ஈஸி? நான் ஈஸி பையில் புஸ்தகம் வாங்குறவனா? சரிடா, அதான்டா ஒரு கொஸ்டின், கஷ்டமான கேள்வி. உலகத்தின் முதல் பெண்மணி எங்கே பிறந்தாள்? அவன் சொல்கிறான், மதுரை அரசினர் மருத்துவமனையில் பிறந்தாங்கிறான். யாரு முதல் பெண்மணி? முதல் பெண்மணி யாரு? உலகத்தின் முதல் பெண்மணின்னு கிறிஸ்துவ மதம் யாரை நம்புகிறது? ஏவாள், ஆதாம் ஏவாள். அதான் கேள்வி. ஏவாள் ஏடன் தோட்டத்தில் பிறந்தாள், இதுதான் பதில். ஏவாள் ஏடன், கார்டன் ஆஃப் ஈடன், ஏடன் தோட்டத்தில். இது பதில் சொல்லணும். நான் அந்த பதிலை தான் எதிர்பார்த்து கேட்டிருக்கேன். அவன் சார் உலகத்தின் முதல் பெண்மணி மதுரை ராஜாஜி அரசினர் மருத்துவமனையில் பிறந்தாள். எனக்கு எப்படி இருந்திருக்கும் சார்? ஆஸ் ஏ டீச்சர் பாடம் பூரா நடத்திட்டு கேட்குறேன். மில்டன்ஸ் பாரடைஸ் லாஸ்ட், அதில் தான் ஆதாம் ஏவாள்லாம் வருவாங்க. நடத்திட்டு கேட்குறேன். மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலுங்கிறான் பதில். எனக்கு கோபம் வந்து, அறிவு கெட்டவனே, முதல் பெண்மணி அரசினர் மருத்துவமனையில் பிறந்தான்னு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு. அவன் சொல்கிறான், சார் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிலாம் படித்தா போதாது. அவன் என்கிட்ட சொல்கிறான், எது எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிலாம் படித்தா போதாது சார், ஒரு ஜென்டில்மேனாக இருக்கணும்.
நான் இப்போ என்னடா தப்பாக பேசிட்டேன்? இல்லை, நீங்கள் என்ன, நம்ம என்ன டீலில் ஆரம்பித்தோம்? டீலா இது சார், நம்ம இப்போ என்ன டீலில் ஆரம்பித்தோம்? ஒரு கஷ்டமான கேள்வி, இல்லைன்னா ரெண்டு ஈஸியான கேள்வி, அதானே டீல், அதானே சாய்ஸு. நீங்கள் ஒரு கஷ்டமான கேள்வின்னு சொல்லி எது கேட்டீங்க? உலகத்தின் முதல் பெண்மணி எங்கே பிறந்தாள்னு கேட்டுட்டீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்லிட்டேன், ஓகே சொல்லிட்டேன். அவள் அங்கே தான் பிறந்தான்னு உனக்கு எப்படி தெரியும்னு இது என்ன ரெண்டாவது கஷ்டமான கேள்வின்னா. இப்போ ஓ, அது புரியுறதுக்கு இவ்வளவு லேட் ஆகிறதா? நான் என்ன அதாவது அரசினர் மருத்துவமனையில் தான் பிறந்தான்னு உனக்கு எப்படிடா தெரியுங்கிறது ரெண்டாவது கஷ்டமான கேள்வியா? அது எப்படி சார் நீங்களே கமிட்மெண்ட்டை மீறுறீங்களே சார் அப்படிங்கிறான். இவன் என்ன கற்றுக்குவான்? இவன் வகுப்பறையில் எவ்வளவு எஃபிஷியன்ட் டீச்சர், எவ்வளவு திறமை வாய்ந்த உயிரையே கொடுத்து பாடம் நடத்தக்கூடிய எந்த ஆசிரியன் வந்தாலும் அந்த ஆசிரியனிடத்திலிருந்து இவன் இந்த மனநிலை உள்ளவன் என்ன கற்றுக்கொள்வான்? புரியுதா? அந்த மனநிலையில் தான் இன்றைய சூழ்நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். எல்லாம் விளையாட்டு, எல்லாம் வேடிக்கை, எல்லாம் ஜாலி, என்டர்டெயின்மெண்ட், எல்லாம் விளையாட்டு தான். லைட்டு போட்டால் கூட்டம் கூடிடுவாங்க. எதுக்கு கூடுனாங்கன்னு தெரியாது. அந்த கூட்டத்தில் எவனாவது குனிஞ்சு என்னத்தையாவது தேடுனா எல்லாரும் தேடுவாங்க. என்னடா தேடுறீங்கன்னு கேளுங்க. அந்த அவன் தேட ஆரம்பித்தான், அதான் நானும் தேடினேம்மா. எங்கடா போகிறேன்னு கேளுங்க, சும்மா போகிறேம்மா. எங்கடா சும்மா போகிறேன்னா சும்மா தான் சார் போகிறேன், சும்மா துணை துணங்க, எல்லாமே சும்மா தான். இப்போ இந்த தலைப்பு ரொம்ப கடினமான ஒரு தலைப்பு, இன்றைக்கு தேவையான ஒரு தலைப்பு. கம்பனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது யார்? குடும்பமா? இப்போ முன்னுரையை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். கம்பனை நீங்கள் ஆழ்ந்து ஊன்றி படித்தால் அதில் மூணு சமுதாயம் இருக்குது. மூணு சமுதாயம் இருக்கிறது. அரச சமுதாயம், வானர சமுதாயம், அசுர சமுதாயம். மூணு சமுதாயத்தின் மூலமாக கம்பன் பாடம் நடத்துகிறான். என்னென்னது? அயோத்தியில் என்ன சமுதாயம்? மானுட சமுதாயம், இல்லை அரச ராயல் ஃபேமிலி, அரச குடும்பம், அரச குடும்பம், அரச சமுதாயம்.
அல்ல அரசனால் வழிநடத்தப்படுகிற சமுதாயம் அப்படி வச்சுங்க. கிஷ்கிந்தையில் வானர சமுதாயம், வானர குடும்பம், வாலி, சுக்ரீவன், தாரை. இலங்கையில் அசுர சமுதாயம், ராவணன், கும்பகர்ணன், வீடணன், மண்டோதரி, தானியமாலி, இந்திரஜித்தன். சரிங்களா? அப்போ மூணு விதமான குடும்பங்கள், மூணு விதமான சமுதாயங்கள். இந்த மூணு விதமான குடும்பங்களையும் மூணு விதமான சமுதாயங்களையும் வைத்துக்கொண்டு நம் குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கம்பன் தீர்வு சொல்லுகிறான். இந்த மூணு விதமான சமுதாயங்களையும் வைத்துக்கொண்டு நம் சமுதாயத்தில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுகிறான். குடும்பம்னா எதை மையப்படுத்தி இருக்கிறது? உறவுகள். குடும்பம்னா எதை மையப்படுத்தி இருக்கிறது? உறவுகள். கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு உங்களுக்கு தெரியும். இருக்கிறதுலே மோசமான ஸ்திதியில் இருக்கக்கூடிய உறவு கணவன் மனைவி உறவு தான். மோசமான ஸ்திதியில். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள் பரிசு கொடுத்ததாலாம் எனக்கு ஞாபகமே இல்லை. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கே கொடுக்கலன்னா எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி கொடுத்துருப்பாரு. எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிகிட்ட பேசவே மாட்டார். உருமுவார், செருமுவார். இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டிங் டே கிஃப்ட்டுங்கிறான். ராத்திரி 12 மணி வரைக்கும் தூங்காமலே பெட்டில் உட்காந்துருக்குறான். ஏன்டா இவன் ஓந்தி மாதிரி உட்காந்துருக்குறான், மணி 11:45 ஆச்சே. நான் கரெக்டாக 12 மணிக்கு அவர் ஒய்ஃபை எழுப்பி ஹாப்பி பர்த்டே டார்லிங் அப்படிம்பாரான். அதான் அன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாளாக. அதனால் அவர் கரெக்டாக அன்னைக்கு தானே 12 மணிக்கு தொடங்குது நாள், எழுப்பி ஹாப்பி பர்த்டே டார்லிங் அப்படின்னு உடனே அவோ ஓ I love you. உடனே இவன் I too me too, I too கூட இல்லை, ஐ டூ கூட கிடையாது, I love you darling. உடனே இவன் மீ டூ அப்படிங்கிறேன். சார் 3வது வருஷத்தில் விவாகரத்துன்னு 2 பேரும் போய் நிற்கிறாங்க சார்.
என்னடா நடந்தது? ஒரு பரிசும் கொடுக்காத, அன்பா பேசாத எங்கள் அப்பாவும் அம்மாவும் 65 வருஷம் சேர்ந்து வாழ்ந்தாங்க. எங்கள் பாட்டி கூட பேச்சே வச்சுக்காத எங்கள் தாத்தா அவ கூட 65 வருஷம் வாழ்ந்தார். இவன் டார்லிங்கிறான், ஸ்வீட்டிங்கிறான். ரெண்டும் பீச்சில் போய் பார்த்தீங்கன்னா 12 மணி வெயிலில் உட்காந்துருக்குதுங்க மெரினா பீச்சில். வெயில் சூடு தாங்காமல் எரும மாடுலாம் நிழல்ல நிற்கிது. வெயில் சூடு தாங்காமல், சித்திரை மாதம் வெயில், எரும மாடுலாம் நிழல்ல நிற்கிது. இந்த ரெண்டு எருமையும் வெயிலில் உட்காந்துருக்கு. வெயில் தெரியலையாம். அவங்க அவ்வளவு காதலிக்கிறாங்களாம். அதான் அவங்க காதல் உச்சிக்கு போய் சூடு சொரண போயிருச்சு. மூணாவது வருஷத்துல டைவர்ஸ்ன்னு நிற்கிறான் சார். இப்போ இந்த கணவன் மனைவி உறவுக்கு என்ன சொல்றார் கம்பன்? இதுதான் குடும்பம். தகப்பன் புள்ள உறவுக்கு என்ன சொல்றார்? சொன்ன பேச்சு கேட்குற புள்ள இருக்கானா சார் இன்னைக்கு எங்கேயாவது? சொத்தை நிறுத்தணுமா? பண்ணல. சொத்தை பிரிப்பாங்கிறான். டேய் நான் செத்த பிறகு பிரிச்சுக்கங்கடா அப்படின்னு அப்பா சொல்கிறார். சொத்தை பிரித்து கொடுப்பா, செத்த பிறகு பிரிச்சுக்க, அப்போ சாவுங்கிறான். இதுதான் என்ன உறவு? அப்பன் புள்ள உறவு. இதுக்கு என்ன சொல்கிறார் கம்பன்? என்ன சொல்கிறார்? சொல்லியிருக்கார். அதான் பாயிண்ட்டு. ஆழமாக படிச்சீங்கன்னா சொல்லியிருக்கார். கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளை உறவு, அண்ணன் தம்பி உறவு, குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறவுகளை பற்றியும் கம்பன் பேசியிருக்கிறார். குடும்பத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கம்பன் தீர்வு சொல்லியிருக்கிறார். இப்போ குடும்பம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. குடும்பம் ஒரு கோவில்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா பெரியோர்களே? இந்த குடும்பமாக வாழ்கிற எல்லாரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு, எல்லாரும் குடும்பம் ஒரு கோயில், குடும்பம் ஒரு கோயில்னு சொல்கிறாங்களே, என்ன அர்த்தம் சார்? செல்வம் சார், உங்கள் வீட்டில் கோபுரம் இருக்குது, கோபுரம் கட்டியா வீடு? இல்லை இல்லை. உங்கள் வீட்டில் சன்னிதானம் இருக்குது, உங்கள் வீட்டில் அன்னதானம் நடக்குது, பிரசாதம் கொடுக்குறான், அர்ச்சனை, ஒருவேளை அர்ச்சனை நடக்கலாம்.
அது எல்லா வீட்லேயும் நடக்குது, எங்கள் வீட்டிலெல்லாம் நடக்கும். அப்புறம் ஏன் குடும்பம் கோயில்னா? ஒன்றுமே கிடையாதுங்க. கோயிலுக்குள்ளே போனால் எவ்வளவு மனசு பாரமாக இருந்தாலும் மனசு பாரத்தோடு போய் கோயிலுக்குள்ளே நின்று கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணால் அந்த பாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது பார்த்தீங்களா? அது மாதிரி வெளியில் சுற்றுற ஆம்பளையோ பொம்பளையோ எவ்வளவு பாரத்தோட வீட்டுக்குள்ளே போனாலும் அந்த வீட்டில் இருக்க உறவுக்காரங்க பேசுகிற எதமான வார்த்தைகளிலே அந்த பாரம் குறைய வேண்டும். அப்படி குறைஞ்சா அது கோயில். புரியுதா? இன்னும் கூட ஒன்று சொல்கிறேன், கோவிலில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் குடும்பத்திலையும் செய்யக்கூடாது. கோவிலில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் குடும்பத்திலையும் செய்யக்கூடாது. கோவிலில் எதெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் குடும்பத்திலையும் செய்யணும். கோவிலில் போய் சத்தம் போட்டு பேசக்கூடாது. சன்னிதானத்திலிருந்து ஏய் நாசமாக போகிற நாயே, அவர் முருகன் லேசாக டில்ட் ஆயிடுவார். முருகன் சன்னிதானத்தில் நின்றுக்கிட்டு அவன் மவனை கூப்பிடுறான், அவன் மவனைத்தான் கூப்பிடுறான், நாசமாக போகிற நாயேன்னு கரெக்டாக முருகனை நோக்கி கையை காட்டி சொல்கிறான். முருகன் வேலை ஒரு ஆட்டு ஆட்டிட்டு, என்ன அது இப்படி ஒரு பிரார்த்தனையை நான் இதுவரை கேட்டதே இல்லையே. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஹார்ஷ் வேர்ட்ஸ் எங்கே இருக்கக்கூடாது? கோவில்லையும் இருக்கக்கூடாது, குடும்பத்திலையும் இருக்கக்கூடாது. ஆடம்பரம் கோயில்லையும் இருக்கக்கூடாது, குடும்பத்திலையும் இருக்கக்கூடாது. அனாவசியமான ஆசைகள் கோயில்லையும் இருக்கக்கூடாது, குடும்பத்திலையும் இருக்கக்கூடாது. தன்முனைப்பு, ஈகோ. கோயிலுக்குள்ளே போயாச்சுன்னா கடவுள் தான் பெரியவர். எனக்கு ஏண்டா முதல்ல பரிவட்டம் கட்டலைன்னா குத்துப்பலி வெட்டுப்பலி வரக்கூடாது. வெட்டிக்கிறாங்கல்ல, முதல் மரியாதை எனக்கு ஏண்டா கொடுக்கலன்னு அடிக்கிறாங்க. நான் தலைவனா அவன் தலைவனாங்கிறான். நீயும் தலைவன் இல்லை, அவனும் தலைவன் இல்லை, ஒரே தலைவன் யாரு? சன்னிதானத்தில் இருக்கிற கடவுள் தான் ஒரே தலைவன். அதே குழப்பம் எங்கே வரக்கூடாது? குடும்பத்தில் வரக்கூடாது. சுயநலம் குடும்பத்திலையும் வரக்கூடாது, கோயில்லையும் வரக்கூடாது. ஆதிக்க மனப்பான்மை குடும்பத்திலையும் வரக்கூடாது, கோயில். புரியுதா? குடும்பம் கோவில்னு சொன்னால் இதுதான் அர்த்தம். கோவிலில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் குடும்பத்திலேயே செய்யக்கூடாது. கோயிலில் எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் குடும்பத்திலே செய்யணும். இதெல்லாம் கம்பன்ட்ட இருந்து கற்றுக்க முடியுதா? இது குடும்பம். சமுதாயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சமுதாயத்தில் பல களங்கள் இருக்குது. அரசியல், ஆன்மீகம், பொருளாதாரம், கல்வி, தொண்டு நிறுவனங்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் சமுதாயம். இதெல்லாம் அரசியல். அரசியலை பற்றி கம்பன் என்ன சொல்லியிருக்கார்? ஆன்மீகத்தை பற்றி கம்பன் என்ன சொல்லியிருக்கிறார்? ஆன்மீகமும் மதமும் ஒன்றா வேற வேறையா? முதல்ல இதை தெளிவுபடுத்துங்கய்யா. எவனாவது வந்து எதையாவது உளறிடுறான், அப்புறம் அது வழக்காகி அதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்க. கிறுக்கு பைய கூட்டமாக போச்சு. உண்மையாக சொல்கிறேன், கிறுக்கு பைய கூட்டமாக போச்சு. ஆன்மீகம் வேற, மதம் வேற. மதம் மனித இனத்துக்கு அபின் மாதிரின்னு சொன்ன கார்ல் மார்க்ஸ் ஆன்மீகவாதி. ஒரு இளவும் புரியலை. கார்ல் மார்க்ஸ் மதம் அபின் மாதிரி, போதை பொருள்னார். அவர் ஆன்மீகவாதி. பெர்ட்ரண்ட் ரசல் கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆன்மீகவாதி. மகாத்மா காந்திக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, ஆனால் மதவாதி அல்ல, ஆன்மீகவாதி. விவேகானந்தருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, மதவாதி அல்ல, ஆன்மீகவாதி. புரியுதா? ஆன்மீகத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறார், அரசியலுக்கு என்ன, பொருளாதாரத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? இப்போ சமுதாயம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் கம்பனிடத்திலே தீர்வு இருக்கிறது. அப்போ சமுதாயம் கற்றுக்கொள்வதற்கு அதிகம் இருக்கிறது, குடும்பமும் கற்றுக்கொள்வதற்கு அதிகம் இருக்கிறது. யார் அதிகமாக கற்றுக்கணும் அதான் கேட்டிருக்கேன். எல்லா பிரச்சனையும் இப்போ இப்படி இப்படி சொல்லலாமா? இப்போ சில பேருக்கு எல்லா நோயும் இருக்கும். இந்த விவேக் படத்தில் ஒரு ஜோக்கு காட்டுவாங்க பார்த்தீங்களா? ஒருத்தன் வருவான், உட்காருங்க, நான் உட்கார முடியாது, பைல்ஸ், இந்தாங்க ஐஸ் வாட்டர் குடிங்க, குடிக்க முடியாது, ஈஸ்னோஃபீலியா, இந்த விரலில் இதை பிடிச்சி தூக்குங்க, தூக்க முடியாது, நகைச்சுத்து, எல்லா நோயும் இருக்கும், எல்லா நோயும் இருக்கும். அப்போது ஒரு நோய் மட்டும் இருக்கிறவன் ஒரு மருந்து வாங்குவான், 10 நோய் இருக்கிறவன் 10 மருந்து வாங்கணும்ல. இப்போ கேள்வி, இந்த தலைப்பை இப்படி மாற்றி போட்டால், இப்போ குடும்பத்தில் நோய் அதிகமாக இருக்கா அல்லது சமுதாயத்தில் நோய் அதிகமாக இருக்கா? கம்பன் என்கிற மருத்துவர் இப்பொழுது குடும்பங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறாரா அல்லது சமுதாயத்துக்கு அதிகமாக தேவைப்படுகிறார்? இவ்வளோதாங்க.
இதுக்கு மேலே இந்த தலைப்பை என்னால் விளக்க முடியாது. என்னால் முடிஞ்சவரை சொல்லிட்டேன்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.